வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போன வீடியோவில் விரத முறைகள் பற்றியும் விரதத்தோட விதிமுறைகள் பற்றியும் பார்த்தோம். இப்போ எப்படி விரதம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா நான் விரதம் இருக்க முடியல, பாப்பா பார்த்துக்கிறதுனால என்னால் இருக்க முடியல. என் கணவர் இருக்கிறாங்க. நான் சாத்வீக உணவு, அதாவது உப்பு புளி காரம் இல்லாமல் தயிர் சாதம் பால் சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு விரதம் இருக்க போகிறேன். இப்போ முதல் ஃபஸ்ட்டு எப்படி விரதம் ஆரம்பிக்கிறது அப்படின்னா, வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. முருகன் படத்தை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வைங்க, நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. காலையில் 6 மணிக்கு முன்னாடியெல்லாம் குளிச்சுட்டு சட்கோண கோலம் போட்டு 6 அகல் விளக்கு ஏற்றிக்குங்க. நிறைய பேர் கலசம் வைப்பாங்கங்க. நம்மக்கிட்ட நீங்கள் கலசம் வைக்கணும் அப்படின்னா வைங்க. வேல் வச்சுருக்கிறவங்க, சாமி சிலை வச்சுருக்கவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இருக்க முருகன் படத்துக்கு பூ போட்டு வச்சு சாமி கும்பிடலாம். நான் அதுதான் பண்ணினேன். நான் எப்படி விரதம் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க கணவன் மனைவி சேர்ந்து விரதம் இருங்க, அது ரொம்ப விசேஷம். இப்போ கணவனால் இருக்க முடியலை அப்படின்னா, இல்லை மனைவியால் இருக்க முடியலை, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க வேண்டிக்கிட்டு விரதம் இருக்கலாம். என்ன வேண்டுதலுக்காக விரதம் ஆரம்பிக்கிறோமோ அந்த கோரிக்கையை முருகன்கிட்ட நல்லா சொல்லி வேண்டிக்குங்க. விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிடணும். நல்லபடியாக விரதம் இருந்து முடிக்கணும், எந்த தடையும் வராமல் பார்த்துக்குங்கப்பா அப்படின்னு விநாயகரை வேண்டிக்குங்க. அடுத்து உங்களோட குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்குங்க. நான் அந்த விரதத்தை உன்னோட உதவியோட நல்லபடியாக இருக்கணும், கூடவே இருந்து விரதத்தை நடத்தி கொடுங்கன்னு வேண்டிக்குங்க. அடுத்தபடியாக நூலில் மஞ்சள் தடவி காப்பு ரெடி பண்ணி வச்சுக்குங்க. அதை முருகனை வேண்டிக்கிட்டு கட்டிக்குங்க. வீட்டில் பெரியவங்க கிட்ட கொடுத்து கூட கட்டிவிட சொல்லலாம். இப்போ அப்பா அம்மா இல்லை மாமனார் மாமியார் உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை வீட்டில் பெரியவங்க வேறு யார் இருந்தாலும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்புறம் உங்களோட வேண்டுதலை கோரிக்கையை முருகன்கிட்ட சொல்லுங்கள். கண்ணீரை காணிக்கையாக்குங்க. அப்பனே முருகா, என்னோடய கர்ம வினைகளை நீக்கி என் வேண்டுதலை நிறைவேற்றுங்க. என் வேண்டுதலை நிறைவேற்ற உன்னால் மட்டும்தான்ப்பா முடியும். கொஞ்சம் கருணை காட்டுப்பா கந்தா, கருணை கடலேன்னு சீக்கிரமாக நல்லபடியாக வேலை கிடைக்கணும், திருமணமாகணும், கடன் தீரணும், நோய் தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு உங்களோட கோரிக்கை எதுவாக இருந்தாலும் முருகன்கிட்ட சொல்லுங்கள். கிள்ளி விளையாடி அள்ளி கொடுப்பார் முருகன்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் சோதிப்பாருங்க, கலங்காதீங்க. கர்ம வினைகள் குறையுது, நீங்கள் முருகன்கிட்ட நெருங்குறீங்கன்னு அர்த்தம். நம்பிக்கையோடு ஐயனை கும்பிடுங்க. 12 கரங்களால் அள்ளி அள்ளி கொடுக்குற கருணை வள்ளல் அவர்.
அடுத்து பால் பழம் நெய்வேத்தியம் வச்சுட்டு உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுதோ அதை வச்சுட்டு தீபதூப ஆரத்தி காமிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாடலை இல்லை மந்திரத்தை சொல்லி கும்பிடுங்க. 108 முறை ஓம் சரவணபவ அந்த மந்திரத்தை சொல்லலாம். குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க செகமாயையுற்ற நகவாழ்வில் வைத்த அப்படிங்கிற திருப்புகழ் பாடலை கண்டிப்பாக படிங்க. இந்த மாதிரி பண்ணி நீங்கள் நல்லபடியாக விரதத்தை ஆரம்பிங்க. அந்த முருகன் உங்கள் கூடவே இருந்து நல்லபடியாக விரதத்தை நடத்தி கொடுப்பாரு. உங்களோட வேண்டுதலை சீக்கிரமாகவே நிறைவேற்றுவார். நிறைய பேர் நினைக்கலாம், நான் வந்து விரதம் இருந்துட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வேண்டுதல் வந்து நிறைவேறலை, காலதாமதம் ஆகுது அப்படின்னு. கவலைப்படாதீங்கங்க. எந்த அளவுக்கு தாமதம் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களை வந்து நல்ல உங்களோட வேண்டுதல், இப்போ குழந்தை பாக்கியம் தாமதமாயிட்டே போகுது அப்படிங்கிறவங்க எத்தனையோ பேர் விரக்தியில் எத்தனை தடவை விரதம் இருக்கிறேன், ச்சே நடக்குதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க? உடனே இந்த தடவை விரதம் இருக்க வேண்டாம், என்னத்த விரதம் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துடுறீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. முருகன் மேலே நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. காலதாமதம் ஆனாலும் தரமானதாக கொடுப்பாரு. நான் அனுபவத்தில் சொல்கிறேங்க, நல்லதே நடக்கும், சீக்கிரமாகவே நடக்கும். கூடிய சீக்கிரத்துலேயே உங்கள் முருகன் வந்து உங்கள் வீட்டில் உங்களோட கொஞ்சி விளையாடுவார். சத்தியமாவது சரவணபவ. அடுத்த பதிவில் விரதம் எப்படி, பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லபடியாக எல்லோரும் நாளைக்கு விரதத்தை ஆரம்பிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.